Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனலில் வர வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலக மக்கள் தொகை நிலை குறித்த அறிக்கையின்படி பேறுகால தாய்மார்கள் இறப்பு விகிதமானது எங்கு அதிக எண்ணிக்கையில் பதிவாகியுள்ளது? இந்த கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். Option A Jharkhand, option B Bihar, option C Uttar Pradesh, option D Arunachal Pradesh. இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி அருணாச்சல பிரதேசம். அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். சலாஸ் சலாய்ஸ் ஒய் கோமாஸ் எங்கு அமைந்துள்ளது? சலாஸ் ஒய் கோமாஸ் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். முதலாவது ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ பசிபிக் பெருங்கடல், ஆப்ஷன் பி அட்லாண்டிக் பெருங்கடல் பெருங்கடல் ஆப்ஷன் சி ஆர்டிக் பெருங்கடல், கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி இந்திய பெருங்கடல். கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, சலாய்ஸ் ஒய் கோமாஸ் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்த்துடலாம். கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ பசிபிக் பெருங்கடல். அடுத்ததான் இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, Technology on her terms என்ற தலைப்பிலான அறிக்கையை வெளியிட்ட அமைப்பு எது? Technology on her terms என்ற தலைப்பிலான அறிக்கையை வெளியிட்ட அமைப்பு எது? கேள்விக்கான நாலு options. Option A U N S U N E S O, option B U N D P, option C U N பெண்கள் அமைப்பு, ஆப்ஷன் டி ஐஎல்ஓ. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, Technology on term on her terms என்ற தலைப்பிலான அறிக்கையை வெளியிட்ட அமைப்பு எது? கேள்விக்கான சரியான பதில் யுஎன்இஎஸ்ஓ.
அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மனித ஆய்விற்கான உலாவிக் களத்தினை களத்திற்கான போட்டி விருதுகள் யாரால் வழங்கப்பட்டது? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மனித ஆய்விற்கான உலாவிக் களத்திற்கான போட்டி விருதுகள் யாரால் வழங்கப்பட்டது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். Option A NASA, option B U N G A, option C E S A, option D I S R O. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மனித ஆய்விற்கான உலாவிக் களத்திற்கான போட்டி விருதுகள் யாரால் வழங்கப்பட்டது? நான்காவது கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்த்துடலாம். Option A NASA. அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். சமீபத்தில் வெளியான ப்ரோ அறிக்கை எதனுடன் தொடர்புடையது? சமீபத்தில் வெளியான ப்ரோ அறிக்கை எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதையும் பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ புலிகள் வழங்காப்பு வழங்காப்பகம் வளகாப்பு. ஆப்ஷன் ஏ புலிகள் வளங்காப்பு, ஆப்ஷன் பி ஒராங்குட்டான் வளங்காப்பு, ஆப்ஷன் சி சிவிங்கி புலி வளங்காப்பு, ஆப்ஷன் டி காண்டாமிருக வளங்காப்பு. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் வெளியான ப்ரோ அறிக்கை எதனுடன் தொடர்புடையது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ புலிகள் வளங்காப்பு. அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மரகேஷ் ஒப்பந்தம் எப்பொழுது கையெழுத்தானது? ஆறாவது கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். மரகேஷ் ஒப்பந்தம் எப்பொழுது கையெழுத்தானது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ பதினைந்து ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஆப்ஷன் பி பதினைந்து ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு, ஆப்ஷன் சி பதினைந்து ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு, ஆப்ஷன் டி பதினைந்து ஏப்ரல் இரண்டாயிரத்தி நான்கு.
மரகேஷ் ஒப்பந்தம் எப்பொழுது கையெழுத்தானது? கேள்விக்கான சரியான பதில் பதினைந்து ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு. அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலிகள் வளங்காப்பு மாநாடு யாரால் நடத்தப்பட்டது? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலிகள் வளங்காப்பு மாநாடு எந்த நாட்டால் நடத்தப்பட்டது? Option A India, option B Nepalam, option C China, option D Bhutan. ஏழாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலிகள் வளங்காப்பு மாநாடு யாரால் நடத்தப்பட்டது? எந்த நாட்டால் நடத்தப்பட்டது? சரியான பதில் ஆப்ஷன் டி பூட்டான். அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்நிலை கல்வி தேர்தல் தேர்வில் அதிக தேர்ச்சி சதவீதத்தை பெற்றுள்ள மாநிலம் மாவட்டம் எது? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்நிலை கல்வி தேர்வில் அதிக தேர்ச்சி விகிதத்தை பெற்றுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான options: option A Sivaganga, option B Tiruppur, option C Ariyalur, option D Erode. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்நிலை கல்வி தேர்வில் அதிக தேர்ச்சி சதவீதத்தை பெற்றுள்ள மாவட்டம் எது? சரியான பதில் திருப்பூர். அடுத்ததா இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். ரிங்லைட் என்பது ரிங்லைட் எனப்படும் பல்லுருவ அமைப்பு எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? ரிங்குடைட் எனப்படும் பல்லுருவ அமைப்பு எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ கீழ்நிலை மேலோடு, ஆப்ஷன் பி கண்ட மேலோடு, ஆப்ஷன் சி கீழ் மூடகம், ஆப்ஷன் டி மேல் மூடகம். ரிங்குடைட் எனப்படும் பல்லுருவ அமைப்பு எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? சரியான பதில் மேல் மூடகம். அடுத்ததா இன்னைக்கான பத்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவில் தனது நெகிழி கழிவு மேலாண்மை திறனை விஞ்சும் தினத்தினை எப்போது அனுசரித்தது?
கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, ஆப்ஷன் பி மே ஐந்தாம் தேதி, ஆப்ஷன் சி ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி, ஆப்ஷன் டி ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி. இந்தியாவில் தனது நெகிழி கழிவு மேலாண்மை திறனை விஞ்சும் தினத்தினை எப்போது அனுசரித்தது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ஏப்ரல் இருபத்தி மூன்று.